நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு கார்ல நான் வந்து THAR எடுத்துட்டு வந்திருக்கேன். அது ஒண்ணு இல்ல, ரெண்டு THAR எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டுமே லோக்கல் நம்பர் தான். ஃப்ரண்ட்ல அந்த கொடி போஸ்ட் எல்லாம் பாருங்க, அப்படி வேல் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கா. ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. வெறும் 15,000 கிலோமீட்டர் ஷோரூம்ல எடுக்க மாதிரி எடுக்கலாம். கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்மியா ஒன்று வண்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான். கம்பீரமா தோரணையா, அதுவும் ராஜ தோரணையமா கார்ல போகணுமா? கார்லாம் வேண்டாங்க. உங்களுக்கு இன்னைக்கு கார்ல நான் வந்து THAR எடுத்துட்டு வந்திருக்கேன். அது ஒண்ணு இல்ல, ரெண்டு THAR எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி நிக்கி நம்ம முன்னாடி கம்பீரமா ஒயிட்டு சும்மா ஜம்முன்னு அப்படி கம்பீரமா ஒயிட் கலர்ல மாசா போகணும்னா உங்களுக்கு இது இருக்கு. ரஃப் அண்ட் டப்பா அடிக்கணும், சும்மா வேற லெவல்ல வைப் ஏத்தணும். எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பிளாக் ஒன்று இருக்கு. ரெண்டுமே லோக்கல் நம்பர் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரும், இன்னொரு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி ஆர்டிஓல இருக்கு. ரெண்டுமே சிங்கிள் ஓனர், ரெண்டுமே முக்கியமா லோ கிலோமீட்டர். மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, எல்லா கிலோமீட்டர் ஒன்று வண்டியை வச்சுட்டு ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்மியா ஒன்று வண்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் தான் வரணும். ஸோ இப்போ ரெண்டு வண்டியை நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வெள்ளையில ஆரம்பிச்சிடலாமா, கருப்புல ஆரம்பிச்சிடலாமா? உங்களோட டிசிஷன் தான். ஆனால் நான் தான் இப்போ இங்கே இருக்கனால நானே உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிடுறேங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒயிட்ல இருந்தே போயிடுறேன். இந்த ஒயிட்டோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2024 மாடல், ஒரே ஓனர். வண்டியோட லுக்கை பாருங்க, நம்பரை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபேன்சி நம்பரோட இந்த நம்பர்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. அதுவும் ராயல் லுக்கில், ராயல் ஒயிட் கலரில் ஃப்ரண்ட்ல அந்த கொடி போஸ்டெல்லாம் பாருங்க, அப்படி வேல் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கா. மேலே எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாமே கொடுத்து ஒரே ஓனர் கண்டிஷனில் 21,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயருமே அப்படியே ஃபுல் கண்டிஷன்லேயே இருக்கு. அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ்டாக இருக்கு. பேக் சைடு வாங்க அடி. ஸோ டோரை உங்களுக்கு இப்படி ஓப்பன் பண்ணிட்டு அப்படி கிளாஸ் ஓப்பன் பண்ணால் போதும். Hard top LX variant, diesel variant, manual transmission. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். மேலே டாப்பு ஹார்ட் டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸு, சைடில் பில்லர் சைடு எல்லாமே உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸாக தான் வருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்க. வெறும் 21,000 கிலோமீட்டர் வேணும் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க.
ஸோ இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 14,90,000. 2024 மாடல், ஒரே ஓனர், ஒயிட் கலரில், ரேட்டு 14,90,000. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸை நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நமக்கு பிடிச்ச கருப்பு வந்துருச்சு. கருப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரண்டில் ஓவர்லேண்ட் பம்பரை கொடுத்து, அதுவும் இதுலேயே ஒரு 2 3 4 பேர் ஏறி நிற்கலாம் போல். எக்ஸ்ட்ரா அந்த ஃபாக் லேம்ப் எல்லாமே உங்களுக்கு ப்ரொஜெக்டர்லேயே போட்டு, ஹெட்லைட் ப்ரொஜெக்டரில் போட்டு, சைடில் எல்லாமே லைட்டு. ஃப்ரண்டில் பாருங்கள், இதுலேயே லைட்டு கொடுத்து, 4 டயருமே ஃபுல் கண்டிஷனோட, வண்டியோட அவுட்லுக்லாம் சும்மா அப்படி கண்ணாடி மாதிரி நம்ம ஃபேஸ் பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஜஸ்ட் ஒரு ரவுண்டாக தான் அடித்து பார்த்தா அப்படியே அந்த தூசி எல்லாமே அப்படியே வண்டி மேலே நிற்கிதுங்க. அப்படி அப்படி தட்டினோன்னா அப்படி பறக்கும், அப்படி இருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஹாட் டாப் தான். இதோட மாடலுமே பார்த்தீங்கன்னா 2024, ஒரே ஓனர், சப்வூஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. உள்ள உங்களுக்கு இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் டச் ஸ்க்ரீனில் பெரிய சைஸில் போட்டிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். அப்படியே பாருங்க, கிளாஸை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு டோரை க்ளோஸ் பண்ணுறோம். Stepney unused. இந்த வண்டி வெறும் 15,000 தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. வெறும் 15,000 கிலோமீட்டர். ஷோரூமில் எடுக்க மாதிரி எடுக்கலாம். ஃபிட்டிங்ஸை பாருங்க. இந்த வண்டியில் ஃபிட்டிங்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா பக்கம் ஒருத்தர் இருக்க மாதிரி செலவு பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் அதே ப்ரைஸ் 14,90,000 மட்டும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தா இந்த ரெண்டு தாரோட ரேட்டுமே 14,90,000 தான். சேம் 2024 மாடல் தான். 21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ராயல் லுக் ஒயிட்ல பிளாக் கலர்ல இருக்கக்கூடிய வண்டி, 2024, ஒரே ஓனர், 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டு வண்டியில உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம ராஜபாளையத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் Contact பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் பிரைஸ் இருக்கு, கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ இதே மாதிரி அடுத்த அப்டேட் ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி.